Tiruppur மாவட்டம் பல்லடம் அடுத்த பொங்கலூர் அருகே உள்ள சேமலை கவுண்டம்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் 78 வயதான தெய்வசிகாமணி. இவரது மனைவி அமலாத்தாள் 75 வயதாகிறது. இவர்கள் தங்களது தோட்டத்து வீட்டில் தங்கி விவசாயம் செய்து வந்தனர். இவர்களது மகன் 46 வயதான செந்தில்குமார் கோவையில் IT நிறுவனத்தில் பணி செய்து வந்தார். இவர் தனது மனைவி மற்றும் குழந்தைகளோடு கோவையில் தங்கியிருந்தார். கடந்த நவம்பர் 28ஆம் தேதி செந்தில்குமார் உறவினர் வீட்டு விசேஷத்தில் கலந்து கொள்வதற்காக சேமலை கவுண்டம்பாளையம் சென்று தனது பெற்றோர்களோடு தங்கியிருந்திருக்கிறார். அன்று இரவு இவர்கள் மூவரையும் மர்ம நபர்கள் கொடூரமாக வெட்டி கொலை செய்துள்ளனர். மேலும் வீட்டிலிருந்த 8 பவுன் நகைகளையும் கொள்ளையடித்து சென்றுள்ளனர். மறுநாள் காலை அவர்களது வீட்டிற்கு சென்ற சவர தொழிலாளி வல்பூரான் அங்கே 3 பேரும் தலையில் வெட்டப்பட்டு இரத்த வெள்ளத்தில் கிடப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். அதில் வெட்டப்பட்டு உயிருக்கு போராடி கொண்டிருந்த தெய்வசிகாமணி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் உயிரிழந்தார். பல்லடத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தமிழ்நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கொடூர கொலை சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். இந்த கொலை வழக்கு தொடர்பாக டிஐஜி சரவணசுந்தர் மேற்பார்வையில் 10 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வந்தது. ஆனால் வழக்கில் பெரிய முன்னேற்றம் ஏற்படாததை அடுத்து தனிப்படைகளின் எண்ணிக்கை 14ஆக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த கொடூர கொலைக்கு கொள்ளை முயற்சிதான் காரணமா அல்லது வேறு ஏதேனும் பிரச்சனையா என தனிப்படை போலீசார் விசாரணை நடத்தி வந்தனர். கடந்த 14 ஆண்டுகளில், அதாவது கடந்த 2010ஆம் ஆண்டுக்கு பிறகு இதுபோல நடந்த கொலை வழக்குகள் கணக்கெடுக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு முழுவதும் கொலை செய்து கொள்ளையில் ஈடுபட்ட பழைய வழக்குகளில் தொடர்புடைய 850 பேரின் விவரங்களை சேகரித்து தனிப்படை போலீசார் விசாரணையில் ஈடுபட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. காங்கேயம், பல்லடம், அவினாசிபாளையம், தாராபுரம், திருப்பூர் உள்ளிட்ட பகுதிகளில் சிசிடிவி கேமரா காட்சிகளை போலீசார் தீவிரமாக ஆய்வு செய்து வருகின்றனர். பல்லடம் கொலை கொள்ளை வழக்கு பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இந்த வழக்கில் தற்போது 14 தனிப்படைகளாக அதிகரிக்கப்பட்டு விசாரணை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் திருப்பூர் அருகே அவிநாசியில் நடைபயிற்சிக்கு சென்றவர் கொடூரமாக வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பூர் மாவட்டம் அவிநாசியை அடுத்த காசிகவுண்டன் புதூர் தாமரை கார்டன் பகுதியைச் சேர்ந்தவர் சுப்பிரமணியம். இவரது மகன் ரமேஷ் 45 வயதாகிறது. இவர் மனைவி மற்றும் 2 மகள்களோடு வசித்து வந்தார். ஊட்டியை பூர்வீகமாக கொண்ட ரமேஷ் வீட்டிலிருந்தபடியே கார் கன்சல்டிங் மற்றும் பினான்ஸ் தொழில்கள் செய்து வந்தார். இந்த நிலையில் ரமேஷ் கடந்த டிசம்பர் 1ஆம் தேதி அதிகாலையில் நடைபயிற்சி மேற்கொண்டிருந்திருக்கிறார். அப்போது கோவை டு சேலம் 6 வழிச்சாலை மங்கலம் சாலை பைபாஸ் அருகே சர்வீஸ் சாலையில் காரில் வந்த மர்ம நபர்கள் சிலர் அரிவாள் உள்ளிட்ட ஆயுதங்களால் சரமாரியாக ரமேஷை வெட்டிவிட்டு தப்பிச் சென்றிருக்கின்றனர்.
தலை மற்றும் கைகளில் பலத்த காயமடைந்த ரமேஷ் இரத்த வெள்ளத்தில் துடித்தார். அப்போது அந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் போலீசுக்கு தகவல் கொடுத்தனர். அதன் பெயரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் உயிருக்கு போராடிய ரமேஷை மீட்டு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். அவிநாசி அரசு மருத்துவமனையில் முதல் உதவி கொடுக்கப்பட்டு கோவை தனியார் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லும் வழியில் ரமேஷ் உயிரிழந்தார். வாக்கிங் சென்றவர் வெட்டி கொலை செய்யப்பட்டது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கொலையாளிகள் யார், கொலைக்கான காரணம் என்ன என்பது குறித்து அவிநாசி போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஏற்கனவே தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டிருப்பதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வரும் நிலையில் இதுபோல அடுத்தடுத்து கொலைகள் நிகழ்வது எப்போது தடுக்கப்படும் என்ற ஒரு கேள்வியும் தற்போது எழுந்துள்ளது.